நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சுந்தரபாண்டியபுரத்தில் ஐயப்ப மண்டல பூஜை அருள் வந்து ஆடிய ஐயப்ப பக்தர்கள். தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரத்தில் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஐயப்ப சேவ சங்கம் சார்பில் இருபத்தி ஒன்றாவது ஆண்டு மண்டல பூஜை ராமையா குருசாமி தலைமையில் நடைபெற்றது. மண்டல பூஜை முன்னிட்டு மதியம் ஐயப்பன் மற்றும் முப்புடாதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. பின்னர் மாலையில் நூற்றி எட்டு குழந்தைகள் கலந்து கொண்டு கையில் விளக்கு ஏந்தி குழந்தைகளின் சரண கோஷம் முழங்க விளக்கு ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சிறப்பு ரதத்தில் ஐயப்பன் வீற்றிருந்த ஐயப்ப பக்தர்களின் சரண கோஷம் முழங்க மேளதாளத்துடன் ஐயப்பன் ரத வீதி உலா நடைபெற்றது. ரத வீதி உலாவின் போது விளக்கு ஊர்வலத்தின் போதும் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பெண் பக்தர்கள் அருள் வந்து ஆடினார்கள். இந்நிகழ்ச்சி வீதி உலாவில் கலந்து கொண்ட பக்தர்களிடையே மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ராமையா குருசாமி தலைமையில் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.